Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை கடையல். அதாவது உடம்புக்கு ரொம்பவே சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை கடையல். இரும்பு சத்து வந்து இந்த கீரையில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த கீரையை நம்ம வாரத்தில் 2 வாட்டின்ட்டு நம்ம மாதத்தில் ஒரு 4-5 வாட்டி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு இரும்பு சத்துன்ற குறைபாடு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு கல் சட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கீரை கடைய ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி, 10லேருந்து 12 பூண்டு, இதையெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஆல்ரெடி நான் வந்துட்டு கீரையை உருவி வாஷ் பண்ணி தண்ணி இல்லாத மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம வெங்காய தக்காளியோட கீரையும் ஒன்று சேர வர கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகே. எனக்கு கொஞ்சம் தண்ணி இல்லாத மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா கீரை கம்ப்ளீட்டாக வெந்து வந்துடும். வெந்து வந்துட்டதுக்கப்புறம் இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஷர் கொடுத்து கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கீரை நல்லா ஒன்று சேர கடைஞ்சி வரும். கடைஞ்சி வந்துட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு கை பருப்பை குக்கரில் நான் சிம்மில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் குக்கரில் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அந்த பருப்பையும் நம்ம சேர்த்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் அலசி ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்துட்டா அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை கடையல் வந்து நல்லா ரெடி ஆகிடும். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தில் எதனா ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சமாக கடுகு, சீரகம், 3 பல் பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஆல்ரெடி நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சத்துக்கள் நிறைந்த கீரை முருங்கைக்கீரை கடையல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது போல் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையே பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.